யோ வா தலைவா வா தலைவா, உனக்காக தான் வந்து இவ்வளோ நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஃபோன் வாங்கணும்னா அதில் என்னென்ன பார்ப்போம்? மெயினாக வந்து டிஸ்பிளே, கேமரா, ப்ராசஸர், பேட்டரி, அதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங். இப்போ இதெல்லாமே வந்து நம்மளை ஃபுல்ஃபில் பண்ணா நான் ஃபோனை வாங்குமா இல்லையா? கண்டிப்பாக வந்து வாங்குவோம். அந்த மாதிரி ஒரு ஃப்ளாக்ஷிப் ஃபோனு தான் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து லான்ச் ஆக போகுது.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
என்னடா ஓவரா ஹைப் ஏற்றிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அட ஆமாங்க, நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு வந்து அமேசான்ல வந்து ரியல்மி பிராண்ட்லேருந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் ஒன்று வந்து லான்ச் ஆக போகுது. என்னடா மொபைல்னு கேட்குறீங்களா? Realme G T seven Pro அப்படிங்கிற மாடல் தான். இப்போ இதில் கொடுத்துருக்க ஸ்பெக்கெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே வந்து ஃப்ளாக்ஷிப் ரேஞ்சுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
சொல்லாம எப்படி தெரியும்?
இன்னைக்கு இந்த வீடியோல வந்து அதில் கொடுத்துருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் கொடுத்துருக்க டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரெசல்யூஷன்ல ஓஎல்இடி டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. சும்மா கிடையாது, சாம்சங் டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எல்டிபிஓ எக்கோ டூ அப்படிங்கிற டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நிட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸ் இருக்கு, ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கு, இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இதுலேயே வந்து. அது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு Bluetooth five point four, WiFi seven, I R blaster, I P rating, stereo speaker, N F C அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்காங்க இதுல. இப்போ பேட்டரின்னு பார்க்கும்போது சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச்க்கான ஒரு பெரிய பேட்டரி வந்து கொடுத்துருந்தாங்க சைனால வந்து குளோபலா லான்ச் பண்ண வேரியன்ட்ல வந்து. அதுவே இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எம்ஏஹெச்க்கான பேட்டரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து பெரிய பேட்டரி தான். அதை சார்ஜ் பண்ண one twenty watt fast charging பாக்ஸ்லேயே வந்து கொடுக்குறாங்க. இப்போ பேட்டரி லைஃப்னு பார்க்கும்போது டே டு டேல நீங்க வந்து இப்போ நார்மல் யூசரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒன்றரை நாள் பேட்டரி லைஃப் வரும். அப்படி இல்லை நீங்க கொஞ்சம் ஹார்டா வந்து கேம்லாம் ப்ளே பண்றீங்க, மூவிஸ் எல்லாம் நிறைய பாக்குறீங்க பட்சத்தில் உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு நாளாச்சும் பேட்டரி லைஃப் வந்து கண்டிப்பா வந்து வரும். சீக்கிரமாவே காலி ஆயிட்ட கூட உங்களுக்கு ஒன் தேர்ட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்க தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ பர்ஃபார்மன்ஸ்னு பாத்தீங்கன்னா இதுல ஸ்னாப் டிராகன் எயிட் எலைட் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஒரு புது ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க இதை வச்சு வந்து ஹை கிராஃபிக்ஸ்ல வந்து ஒன் டுவெண்ட்டி எஃபிஎஸ்ல வந்து கேம் பிளே பண்ணா கூட உங்களுக்கு எந்த விதமான ஹீட்டிங்கும் இருக்காது, ஃப்ரேம் டிராப் இல்லாம நல்லா ஸ்மூத்தாவே ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சொல்றது மட்டும் கிடையாது, செஞ்சு வந்து காட்டிருக்காங்க சைனால பாத்தீங்கன்னா. அதுக்காக பாத்தீங்கன்னா வேப்பர் சாம்பர் கூலிங் சிஸ்டம் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பெஞ்ச் மார்க்ஸ் ஆன்டுடு ஸ்கோர் கூட பாத்தீங்கன்னா வந்து த்ரீ மில்லியன்ஸ் கிட்ட போகுது. இப்போ நம்ம இதை வச்சே வந்து தெரிஞ்சுக்கலாம் இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கேமரான்னு பாத்தீங்கன்னா வந்து மூணு கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. அதுல பிரைமரி கேமரா ஃபிஃப்டி எம்பிக்கான ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே செகண்டரி கேமரா பாத்தீங்கன்னா இன்னொரு ஃபிஃப்டி எம்பிக்கான Sony I M X eight eight two சென்சரோட three X telephoto camera வந்து கொடுத்துருக்காங்க. அதே மூணாவது பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மெகா பிக்சலுக்கான அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த த்ரீ எக்ஸ் டெலிஃபோட்டோல எடுக்கிற போட்டோஸ் மட்டுமே வந்து நம்மளுக்கு ஏஐ மூலியமா வந்து போட்டோஸ் எல்லாம் வந்து நல்லாவே வந்து ஆப்டிமேஷன் பண்ணி கொடுக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ அதுவே வந்து ஃப்ரண்ட்னு வரும்போது சிக்ஸ்டீன் மெகா பிக்சலுக்கான செல்ஃபி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க கொடுத்துருக்க ஸ்பெக்கெல்லாம் வந்து நிஜமாவே வந்து வர்த்தா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச சின்ன இன்ஃபர்மேஷனை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம Tech minutes சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருக்கேன், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களால மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிற வரைக்கும் நான் உங்க சதீஷ், நீங்க பார்த்துட்டு இருக்க Tech minutes channel. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.